Welcome JSSruthilaya family. இன்னைக்கு அபிராமி அந்தாதி பாடல்ல முப்பத்தி ஒன்பதாவது பாடல் நம்ம பாட இருக்கோம். இந்த பாடலை நாம் பாடும் பொழுது, முப்புறங்களை எரித்த சிவபெருமானின் பங்காய் இருப்பவளே, உந்தன் பாதங்களும் உன் கடைக்கண் பார்வையும் தந்து எம்மை காக்கும் அம்பிகையே. இதனை பாடும் பொழுது செய்யும் செயலில் ஆளுமை திறன் அதிகரிக்கும். இந்த பாடலை பாராயணம் செய்து நாம் அந்த அம்பிகையின் அருள் பெறுவோம். மேலும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை முழுவதுமாக நூறு பாடல்களும் பாடலாம் ஒரு நாளில், அல்லது ஒரு பாடலை மட்டும் நாம் பாடும் பொழுது மூன்று முறை படிக்கலாம். இந்த பாடலை காலையிலும் பாடலாம், மாலையிலும் பாடலாம். அந்த அம்பிகையின் அருளை நாம் அனைவரும் பெறுவோம். ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு, மேலிவற்றின் மூழுகைக்கு என் குறை நின் குறையே அன்று, முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே என்று அந்த அம்பிகையை வேண்டி நமது பாடலை நிறைவு செய்கிறோம். நன்றி.